வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy Kandasamy. ஒரு முக்கியமான வீடியோ. இதுல என்ன சொல்ல போறோம்னா, நம்ம நடைமுறை வாழ்க்கையில நாம் ஒரு எக்ஸாமுக்கு படிக்க போறோம். அந்த எக்ஸாம்ல என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் வரும் அப்படின்னு நம்ம ஸ்டூடெண்ட்ஸுடைய கேள்விகளை இங்க வரிசையா தொகுத்திருக்கு. அதுல இம்பார்ட்டன்ட் கொஸ்டினா ஒரு பன்னிரெண்டு கொஸ்டின் அதுக்கு போட்டிருக்கேன். சார் இதுல கூட இம்பார்ட்டண்டா அப்படின்னா, அடிக்கடி இந்த கேள்விகள் உங்க லைஃபை சுத்தி சுத்தி வந்துட்டே இருக்கு அப்படிங்கிறது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் சொன்ன ஒரு தகவல். இப்ப இதுல என்ன எடுத்துக்க போறோம், இதுல என்ன நம்ம முக்கியமா மேஜரா நம்மள அஃபெக்ட், அதாவது நம்மளை பாதிக்கக்கூடிய கேள்வி எது, காரணம் எது, இது நடைமுறை வாழ்க்கையில நம்ம வந்து என்ன சொல், ஏதோ ஒரு கற்பனையோ இல்லை ஏதோ பண்ணது கிடையாது. இது நடைமுறை வாழ்க்கையில ஒரு ஸ்டூடெண்ட் நம்ம படிக்கும்போது என்னென்ன பிரச்சனைகள் வரும், அது என்னென்ன ஹேண்டில் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத வச்சுதான் நாம இதை டிஸ்கஸ் பண்ண போறோம். இது முழுக்க முழுக்க கேள்வி நேரம் தான். இது வந்து நம்ம படிக்கிறதுக்கு தேவையான கேள்வி நேரம். இன்னும் வேற என்னென்ன கேள்விகள் வரும் அப்படிங்கிறது கீழே கமெண்ட்ஸ் நீங்க சொல்லுங்க. ரைட், கேள்வி நம்பர் முதல்ல என்ன என்ன படிக்கிறதுனே தெரியல சார், என்ன படிக்கிறதுனே தெரியல, என்ன படிக்கிறது இல்லை அப்படின்னா, சார் நான் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறதா இல்ல டெட்டுக்கு படிக்கிறதா இல்ல அடுத்து வரக்கூடிய பேங்கிங் எக்ஸாம் இல்ல போலீஸ் ஏதோ ஒன்று படிக்கிறதா, எதை நான் ஃபோக்கஸ் பண்றதுன்னு புரியலையே சார். Don't worry. ரெண்டாவது விஷயம் பாருங்க, ஒவ்வொரு கேள்விக்கும் நான் பதில் சொல்றேன். முதல்ல கேள்வி என்னன்றதை நம்ம பார்த்துடலாம். குறிக்கோள் இல்லாம உனக்கு வராததை ஏன் செய்யற? அதாவது குறிக்கோள் இல்லாமை அப்படிங்கிறது ஒண்ணு. குறிக்கோளே எனக்கு இல்ல, என்ன நான் படிக்க போறேன் அப்படிங்கிறது நமக்கு ஒரு குறிக்கோளே இல்ல. பட் உனக்கு வராததை ஏன் செய்யற அப்படின்னு யாரு யாரை கேட்க போறா அப்படின்னா, நான் வந்துட்டு இன்னைக்கு நான் டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கலாம்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன் ஐடியாவில் இருக்கேன் சார் எனக்கு மேத்ஸ் வராது, தியரிட்டிக்கல் மட்டும் தான் நான் படிக்க முடியும். அதே மாதிரி தியரிட்டிக்கல் தான் என்ன சொல்றது, ரொம்ப மேத்ஸ் மட்டும் தான் எனக்கு பிடிக்கும், தியரிட்டிக்கல் பிடிக்காது. தியரிட்டிக்கல் மீன்ஸ் என்னன்னா ஹிஸ்டரியில நிறைய வருஷங்கள் படிக்கணும், கதை கதையா மனப்பாடம் பண்ணணும். இதே ஒரு மேத்ஸ் அண்ட் சயின்ஸ் ஸ்டூடெண்ட் வந்து அந்த ஹிஸ்டரியோ மற்ற விஷயங்களோ படிக்க சொன்னா அவங்களை அவ்வளவு மைண்டால செட் ஆகாது சார். ஃபார்முலா நாலு ஃபார்முலா மனப்பாடம் பண்ணி நீட்டா மேத்ஸை போட்டுவிட்டு சார்னு போறதை விட்டு இதை போய் யார் சார் பக்க பக்கமா உட்காந்து மனப்பாடம் பண்றது, போங்க சார், இந்த மாதிரி கேட்டகரி இருப்பீங்க. அப்போ உனக்கு என்ன வராதது, அதாவது என்ன சொல்றது, உனக்கு வராததை ஏன் செய்யற அப்படின்னா, ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுத போற, நான் வந்துட்டு என்னால படிக்க முடியல, மனப்பாடம் பண்ண முடியல, உனக்கு தான் வரலையே ஏன் இதை செய்கிற அப்படின்னு நம்ம காதுபட ஒருத்தர் கேட்கும் பொழுதுதான் சரி வேணாம் விடு, இந்த வேலையே வேணாம் நமக்கு, பேசாம நம்ம எப்பவும் போல இருப்போம் பாரு, அதே மாதிரி இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சிக்கு ட்ரை பண்ணாம கம்முன்னு அமைதியா எல்லாரும் படிக்கிற போது அப்படியே உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டோம் இல்லைங்களா? சோ இது ஒரு கேள்வி. சரி, அதெல்லாம் எனக்கு கிடைக்காது, லக் இல்ல சார். ஆமா, லக் இல்ல. எங்க சொன்னேன்னா, உண்மையிலேயே ட்ரை பண்ற எண்ணம் இல்லாதவங்களுக்கு, அதாவது என்ன சொல்றதுன்னா, படி, அதாவது ஒரு காரியம் நம்ம எந்த ஒரு செயல் எடுத்துட்டாலும் சரி, வீட்லயே இருக்கட்டும் சரிங்க, நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா ஒரு சின்ன சின்ன டார்கெட்டை நம்ம குறிக்கோளை வச்சு அதை ரீச் பண்ண முடியுமான்னு செக் பண்ணி பார்க்கணும். இப்ப ஒண்ணும் இல்ல, இப்ப இங்கிருந்து ஒரு பத்து நிமிஷம், ஐ மீன்ஸ் என்ன, ஒரு பத்து செகண்ட் பத்து செகண்ட் இங்கிருந்து ஒரு அஞ்சாறு ஸ்டெப் அந்த இடத்த போய் நான் பிடிச்சிருவேன் அப்படின்னு ஒரு டார்கெட் செட் பண்ணி அப்படி போயிட்டு அந்த இடத்த பிடிச்சு பாருங்க. இப்போ ஒரு சின்ன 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 ஸ்டெப்பா வந்து ஒரு ஒரு டார்கெட் நீங்க செட் பண்ணி போனீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்த வந்து ஒரு ரீச் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு திருப்தி கிடைக்கும், ஒரு மனசுக்கு இது கிடைக்கும், டோபமைன் நல்லா சுரக்க ஆரம்பிக்கும். அப்ப அந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதே மெத்தட் தான் இங்க நம்ம ஃபாலோ பண்ண போறோம். இப்ப என்ன பண்ண போறோம்னா, லக்கு இல்ல அது இல்ல இதுங்கிறது சும்மா, அதெல்லாம் என்ன பண்ண போறோம்னா படிச்சு ஒரு போஸ்டிங் கிடைச்சிச்சு அப்படின்னா அவனுக்கு லக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்றது உண்மையிலே கிடையாது. இருநூறு கேள்வி கேட்கறாங்க அப்படின்னா அதுல உண்மையாவே எல்லாருக்கும் தெரிஞ்சது எத்தனைன்னா ஒரு நூத்தி நாற்பது கொஸ்டின் நூத்தி ஐம்பது கொஸ்டின் தான் நிறைய பேருக்கு தெரியும். அதுக்கு மேல ஒரு இருபது இருபத்தஞ்சு கொஸ்டின் அவங்க கை கை கொடுத்துருக்கலாம். அதுவும் கூட பாத்தீங்கன்னா அவங்க கெஸ் பண்ணது கரெக்டா கெஸ் பண்ணிருப்பாங்க. அது ஏற்கனவே படிச்சுதான் இருக்கும். ஒரு நேரத்துல ஒரு சில நேரங்கள்ல மைண்டுக்கு வந்திருக்கும். சோ எப்பவுமே நம்ம தெரிஞ்சு அஞ்சு கொஸ்டின் விட்டுருவோம், தெரியாத கெஸ் பண்ணி அடிக்கிறது பத்து கொஸ்டின் நமக்கு வரும். இது ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. பட் அதுக்கு நம்ம நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது கொஸ்டின் நம்ம வெல் ப்ரிப்பேர்ட்ல இருக்கணும். அந்த ப்ரிப்பேர்ட் இருக்கிறது எவ்வளவு தூரம் கை கொடுக்குதோ அதுக்கப்புறம் வரக்கூடிய பத்து மார்க் வரும் பாருங்க, அதுதான் லக்கு நம்ம சொல்றோம். லக்குங்கிறது நாம கெஸ் பண்ணி அடிக்கிறது தான். பட் எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா நீங்க ஒருத்தர் போஸ்டிங் போறவங்க கிட்ட போய் கேட்டு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எத்தனை மார்க் நீங்க எடுத்தீங்க, உங்களுக்கு எவ்வளவு போஸ்டிங் போஸ்டிங் ஒர்த்தான ஒரு மார்க் தான் நீங்க எடுத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா கண்டிப்பா அவங்க முழுமையா சொல்ல மாட்டாங்க. சார் எனக்கு மொத்தம் டோட்டல் கொஸ்டின்ஸ் வந்து ஒரு நூத்தி அதாவது இருநூறு கொஸ்டினுக்கு நூத்தி எழுபது கொஸ்டின் அடிச்சிட்டேன், ஆனா உண்மையாவே எனக்கு தெரிஞ்சது என்னமோ ஒரு நூத்தி ஐம்பது கொஸ்டின் தெரிஞ்சது, நூத்தி ஐம்பத்தஞ்சு கொஸ்டின் தெரிஞ்சது, ஒரு பத்து பதினஞ்சு கொஸ்டின் எனக்கு கை கொடுத்துச்சு அப்படின்னு அவங்க கெஸ் பண்ணது கை கொடுத்துருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் ஆனா கெஸ் பண்ணக்குள்ள அவங்க ஆல்ரெடி ஏற்கனவே படிச்சுதான் தான் இருக்கும். சரிங்களா? லக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த கூடுதலா கை கொடுக்கலாம். என்ன அப்படின்னா நீங்க கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் நீங்க உழைப்ப போட்டு அதில் நீங்க டிராவல் பண்ணிட்டீங்கன்னா ஒரு பத்து சதவீதம் லக்கு கை கொடுக்கலாம். பட் தொண்ணூறு சதவீதமே எனக்கு லக்கு கிடைக்கணும், ஒரு பத்து சதவீதம் படிச்சாலும் படிப்பேன் படிக்கலாலும் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பா எதுவுமே கை கொடுக்காது. இது ஒண்ணு மைண்ட் வச்சுக்கோங்க. சரி, இப்ப முதல் ஒவ்வொரு கேள்விக்கும் பதிலோட நம்ம வந்துருவோம். என்ன படிக்கிறதுன்றதுல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி கூட வந்துடலாம். ஏன்னா இப்ப ஒவ்வொன்றுக்கும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்றது நல்லாவே தெரியுது. இப்ப என்ன படிக்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லும்போது கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். டிஎன்பிஎஸ்சி நம்ம படிக்க போறோம், டென்த் படிச்சுக்கோம். நம்ம என்னதான் இன்ஜினியரிங்கோ மற்ற டிகிரியோ படிச்சிருந்தாலும் கூட டென்த் படிச்ச ஒரு போஸ்டிங்க்கு ஜூனியர் அசிஸ்டன்ட்டோ இந்த மாதிரி நம்ம உள்ள போகும்போது உள்ள டிபார்ட்மெண்ட் உள்ள போயிட்டோம்னா அதுக்கப்புறம் எந்த போஸ்டிங் கிடைச்சாலும் சரி நம்ம நம்ம என்ன சொல்றது ப்ரொமோஷன் எக்ஸாம் வச்சு அவங்க டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் எழுதி ப்ரொமோஷன்ல மேல போய்க்கலாம். ஸோ நமக்கு தேவை ஒரு நுழைவாயில், அதுல குரூப் ஃபோர்லயோ இல்லை குரூப் டூலயோ நம்ம பாஸ் பண்ணி உள்ள போயிடணும். என்ன படிக்கணும்னே தெரியாம எந்த கன்ஃபியூஷன் வேணாம், எல்லாமே ஒன்னு டு பன்னெண்டுக்குள்ள இருக்கிற ஸ்கூல் புக்ல இருந்தா டிஎன்பிஎஸ்சி ஆகட்டும் டெட்டுக்கு ஆகட்டும் கேட்க போறாங்க, அதுல எந்த ஒரு சந்தேகம் இல்லை. அதை நம்ம பாட்டு கட கட கடன்னு ஒரு மைண்ட் செட் பண்ணி ஒரு டார்கெட் செட் பண்ணி படிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். ஸோ இது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். குறிக்கோள் இல்லாமை அப்படிங்கிறது இருக்கிறதுல வேஸ்ட். அதுதான் நம்ம எதையா ஒரு குறிக்கோளை வச்சு நம்ம பண்ணணும். எந்த குறிக்கோளுமே இல்லாத ஒரு மனிதன் இருக்கானா அந்த இருக்கிறத பயனற்றது அப்படின்னு சொல்லி நம்ம திருவள்ளுவர் சொன்ன கான்செப்ட் தான் மைண்ட் பண்ணணும். குறிக்கோள் ஒன்று இருக்கணும், அட்லீஸ்ட் ஒரு சின்ன குறிக்கோள். சார் பாருங்க, நான் வந்து இன்னும் ஒரு இன்னைக்குள்ள மூணு வேளை சாப்பிட்டு தீருவேன் சார் அப்படின்ற ஒரு குறிக்கோளாவது செட் பண்ணுங்க. குறிக்கோளே இல்லாம ஒருத்தர் இருக்கிறது ரொம்ப சிரமம். முதல்ல குறிக்கோள் நிச்சயம், ஏன் இந்த சூழ்நிலையை நான் மாத்தணும், அதாவது நான் எங்க அப்பா அம்மா வந்து ஏழையா பிறந்தது தவறு இல்லை, நான் ஏழையா இருந்துக்கூடாது, அது ஏன் தவறு அப்படின்னு சொல்லக்கூடிய பல இது இந்த டைலாக் நிறைய இடத்துல நம்ம பார்த்துருவோம். சோ அந்த மாதிரி இந்த இடத்துல உங்க குறிக்கோள், நான் வந்து டிஎன்பிஎஸ்சி பாஸ் பண்ணேன், இல்ல அடுத்து TET பாஸ் பண்ண, அடுத்து ஏதோ ஒரு எக்ஸாம் நான் பாஸ் பண்ணி போஸ்டிங் போன்ற ஒரு குறிக்கோளை எழுதி ஒரு இந்த கதவுக்கு பின்னாடி எழுதி ஒட்டி வச்சுக்கோங்க.
அதை காலையில எந்திரிக்கும் பொழுதும் பாத்தீங்கன்னா, நான் சொன்ன கதவு வந்து நீங்க தூங்கி எந்திரிக்க அந்த பெட்ரூம் கதவு, நீங்க கொண்டு போய் பக்கத்து வீட்டு கதவுல போய் ஒட்டி வச்சுட்டு சார் நீங்க சொன்ன நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த கதவுக்கு பின்னாடி எழுதி ஒட்டி வச்சுட்டு அது நான் இத்தனை நாளுக்குள்ள நான் இதை படிச்சு நான் இந்த போஸ்டிங் வாங்கிடுவேன், கரெக்டா நீங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஒன் இயர்ல வந்து நான் ஒரு கவர்மெண்ட் ஜாப் வாங்கிடுவேன் அப்படின்னு உங்க குறிக்கோளை எழுதி வச்சிருங்க. அது TET ஆகட்டும், டிஎன்பிஎஸ்சி ஆகட்டும், ஏதோ ஒரு எக்ஸாம் நான் பாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுல எழுதி வச்சுட்டு டெய்லி காலையில எழுந்துருமே அதன் முகத்துல முழிச்சு அதை உணர்வு பூர்வமா ஆழ் மனசுல கொண்டு போய் வைங்க. நெப்போலியன் ஹில் அதை தான் சொல்லுவார். அவருடைய புக்கில் பாத்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு புக்லையும் பாத்தீங்க அப்படின்னா, அவர் காலையில எழுந்ததுமே உணர்வு பூர்வமா ஆழ் மனசுல எதை விதைக்கிறோமோ அதன்படிதான் அன்றைய நாள் பூரா நடக்கும். அதே மாதிரி நைட்டு தூங்கும் பொழுது பாத்தீங்கன்னா உணர்வு பூர்வமா ஆழ் மனசுல கொண்டு போய் சேர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். இது ரெண்டுமே செய்யும் பொழுது ஆழ் மனசுல போய் நான் பதிஞ்சிடும், நான் கண்டிப்பா நூறு வருஷத்துல கவர்மெண்ட் ஜாப் வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உள் விதையில விதைக்கும் பொழுது, ஆழ் மனசுல விதைக்கும் பொழுது அதன்படிதான் உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லுவார். யாரு? நெப்போலியன் ஹில் அவர்கள். இதுல ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, கண்டிப்பா இது பிராக்டிகலா நடந்த ஒரு விஷயம் தான். மேக்சிமம் பேர் பாத்தீங்க அப்படின்னா தாங்கள் செல்வந்தர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்க. பட் இங்க நமக்கு தேவை நாம் ஒரு கவர்மெண்ட் ஜாப் வாங்கணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுங்க. அது எந்த டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் சரி. ரைட். இப்போ இங்க வந்து குறிக்கோள் அப்படிங்கிறது வந்து வேணும். லக்கை பத்தி யோசிக்காதீங்க. இப்போ இதுக்கு முன்னாடி படிச்சவங்களுக்கே வேலை கிடைக்கல அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. ஆமா, கரெக்டா படிச்சாங்களா? எக்ஸாமுக்கு இருநூறு கொஸ்டின் வரும். கரெக்டா அந்த இருநூறு கொஸ்டினுக்கு எது எதுல வரும், எப்படி எப்படி வரும்ன்றது வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரை அனலைஸ் பண்ணி கம்பல்சரி இந்த டாபிக் வந்து கேள்விகள் வருது. இப்ப குடியரசுத் தலைவர் சம்பந்தமான கேள்வி இல்லாம எந்த ஒரு கொஸ்டின் பேப்பர் இருக்காது. இந்த மாதிரி பர்டிகுலர் ஒரு சில ஏரியால மட்டுமே கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க. அந்த மாதிரி டாபிக் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் தரணும். அதுலயே நம்ம கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது சதவீதம் வந்து நம்ம அந்த என்ன சொல்ற நம்ம வெற்றிக்கு பக்கத்துல போயிடும். அதுக்கப்புறம் ஒரு சில நேரங்கள் இந்த எக்ஸாம்ல கேட்பாங்க, ஒரு சில நேரங்கள் எக்ஸாம் கேட்க மாட்டாங்கன்னு சொல்லக்கூடிய டாபிக்ல நம்ம செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் கொண்டு போனோம். அது வந்து இருபது முப்பது சதவீதம் கை கொடுக்கும். அதுவே நமக்கு அறுபது எழுபது சதவீதம் கை கொடுத்துரும். அப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிறது வந்து ஒரு கிளாஸ் நம்ம படிச்சுட்டு போனா போதும். ஸோ இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம படிச்சு நம்ம டிராவல் பண்ணோம்னா ஈஸியா அடுத்த ஒரு எக்ஸாம்ல அடுத்து அதுக்கு அடுத்த ஒரு எக்ஸாம்ல நம்ம பாஸ் பண்ணலாம். பட் என்ன, இதுக்கு முன்ன படிச்சவங்க அத்தனை பேருமே வெறுமனே எடுத்து புக் எடுத்து வச்சு படிச்சுட்டு என்ன படிக்கிறோம்னு கூட தெரியாம நான் ரெண்டு மாசத்துல வந்து ஆறு டு பன்னெண்டு படிச்சு முடிச்சிடணும் அப்படின்னு கட கட கடன்னு வரிசை எல்லாத்தையும் படிச்சுட்டு போனீங்க. நீ என்ன படிச்சேன்னு ஒரு டைம் திரும்பி பாத்திருக்கியா? உனக்குள்ள எத்தனை தகவல்கள் மனச ஸ்டோரேஜா இருக்குன்னு பாத்திருக்கியா? அதை மனப்பாடம் பண்றதுக்காக வெறும் மக்கப் மட்டுமே பண்ணிட்டு போறதுனால எந்த பிரயோஜனம் கிடையாது. அதுக்கு என்ன பண்ணிருக்கணும், ஒரு மைண்ட் மேப் மாதிரி செட் பண்ணுங்க. சார் இதுக்கப்புறம் இது வரும். இப்ப முகலாயர்கள் இருக்காங்கன்னா அதுல இருக்கக்கூடிய அந்த ஆறு பேர் வந்து ஆறு அரசர்கள், பாத்ஷா, பிஹெச்சிஏ, ஜேஎஸ்ஏ அப்படின்னு சொல்லிட்டு பாத்ஷான்னு போடு. அப்புறம் பாபர், ஹுமாயூன், அக்பர் இல்லைங்களா, ஜஹாங்கீர், ஷாஜகான், அவுரங்கசீப் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு மைண்ட் மேப்பை செட் பண்ணு, ஒரு ஷார்ட்கட்டை செட் பண்ணு. அந்த டாபிக் உள்ள என்னென்ன இருக்கு டீஃபா உள்ள போய் படிச்சு ஆர் டூ பண்றதுக்குள்ள எங்கெங்க என்னென்ன பாயிண்ட்ஸ் இருக்கோ அத்தனை பாயிண்ட்ஸையும் ஒரு ஷார்ட்கட்டா வச்சு மனசுக்குள்ள வெயி. அதை விட்டுட்டு நான் இன்னைக்கு வந்து இத்தனை இந்த டாபிக் முடிச்சுட்டேன், இத்தனை டாபிக் முடிச்சுட்டேன், இத்தனை டாபிக் முடிச்சுட்டேன், இதுதான் என் டார்கெட்டு, அறுபது நாள்ல பாரு சார் நல்ல டேலண்டா இருக்கிற பர்சனுக்கு நீங்க சொல்ற அறுபது நாள் பொருந்தும். சார் நான் கொஞ்சம் வீக்கு, நமக்கு டியூப்லைட் மாதிரி தான், ஒரு விஷயத்த பத்து தடவை படிச்சாதான் என் மைண்ட்ல ஏறும், அப்புறமா மனப்பாடம் பண்ணா இன்னொரு பத்து தடவை படிக்கணும், இந்த மாதிரி ஒரு இனம் நான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். நாமளும் எப்படி சார் அறுபது நாள் எல்லாத்தையும் படிக்க முடியும்? நமக்கு கூடுதலான டைம் தேவைப்படுது இல்லையா? சோ அவங்கவுங்க நாலேஜை பொறுத்து தான் அந்தந்த டைமிங்கை செட் பண்ணணும். அதை விட்டுட்டு எல்லாருக்கும் பொதுவான ஒரே ஷெட்யூல் ஒரே இதை கொடுக்கறதுனால வந்து எந்த எந்த ஒரு யூசஸ் கிடையாது. நான் என்ன பண்றேன், என் நாலேஜ் வந்து எனக்கு தெரியும், ஒரு விஷயத்த பத்து தடவை படிச்சாதான் என் மனசுல நிற்கும். பட் இன்னொருத்தருடைய நாலேஜ் அவங்களுடைய திறமை ரெண்டு தடவை படிச்சாலே அவங்க மனசுல நிற்கும், எனக்கெல்லாம் ஒரு அஞ்சு தடவை படிச்சா மனசுல நிற்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய எத்தனையோ விதவிதமான மக்கள் தன்னுடைய திறமைகள் இருக்கத்தான் செய்யும். எனக்கு ஃபேவரட் டாபிக் வந்து ரெண்டு டைம் படிச்சாலே மனசுல நிற்கும். நான் வந்து ஒரு பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நான் போயிட்டு ஒரு வரலாறு இருக்கக்கூடிய கண்டென்ட்டை படிக்கணும்னா நான் என்ன பண்ணுவேன், அதை பத்து தடவை இருபது தடவை படிக்கணும். அதுவே அந்த வரலாறு மற்ற அந்த ஆர்ட்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு தூக்கிட்டு வந்து மேத்ஸ் படி அப்படின்னா உட்காந்து பிதுக்கா பிதுக்க முடிக்காது, இது எப்படி வரும் எங்க வரும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து பார்ப்பாங்க, பார்ப்பாங்க மாட்டாங்களா? சோ இது வந்து என்ன, இந்த மாதிரி கேட்டகரி இருக்கிறவங்களுக்கும் அந்த மாதிரி கேட்டகரி இருக்கிறவங்களுக்கும் ஒரே ஷெட்யூல் வச்சு போட்டு விட்டு அறுபது நாள் எல்லாத்தையும் படிக்கணும் எப்படி சார் முடியாது? புரியுங்களா? சோ இதை வந்து நம்ம திறமை என்னங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நம்ம திறமையை முதல்ல தெரிஞ்சு நாம இது இந்த ஏரியா நமக்கு ஈஸியா வரும், இது இது வராது, அப்போ அதை வந்து பத்து தடவை இருபது தடவை படிக்கணும், அதுக்கு கூடுதலா டைம் எடுத்து படிக்கணும். சரிங்களா? சோ இது வந்து நம்மளுடைய முக்கிய வேலை. அடுத்து வீட்டு சூழ்நிலை, தற்காலிகமா வேற வேலைக்கு போ. இது உண்மையிலேயே நிறைய பேர் வந்து என்ன சொல்றது பாதிக்க பாதிக்குன்னு சொல்றதை விட நிறைய பேர் அனுபவிச்சிருக்கு. ஏன்னா நம்ம வீட்டு சூழ்நிலை, நமக்கு வந்து இப்ப பணம் இல்லை சார், இப்ப நான் இந்த முறை வந்து என்ன சொல்றது வீட்டுக்கு வந்து தேவையான அரிசி பருப்பு லொட்டு லிசுன்னு அத்தனையும் நான் வாங்கணும், என் கையில காசு இல்லை, இப்ப நான் என்ன பண்றது, வேலைக்கு தான் போய் ஆகணும், போறோம் ரைட், ஈவினிங் வந்து படிக்கலாம் சார். வேலைக்கு போயிட்டு வந்த உடனே வீட்டுக்கு வந்தோம்னா அப்படி ஒரு டயர்டு இருக்கு, எப்படா படுத்து தூங்கலாம்னு தோணும். இதெல்லாம் பிராக்டிக்கலான உண்மை. நீங்க ஒரு எட்டு மணி நேரமோ இல்ல பத்து மணி நேரமோ வேலை செஞ்சுட்டு வந்துட்டு வீட்டுக்கு போனீங்கன்னா சோ அப்பாடான்னு பேக்கை தூக்கி போட்டு விட்டா போதுண்டான்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் படுக்கலாம்னு அந்த கொஞ்ச நேரம் படுப்போம் சாப்பிட்டுட்டு. அந்த கொஞ்ச நேரம் என்ன மறுநாள் காலையில ஆறு மணி ஏழு மணி ஆயிடும். சரி காலையில படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்து பார்த்தா தடா அப்படின்னு எடுத்து நம்ம கிளம்புறதுக்கு தான் நேரம் சரியா இருக்கும். இப்படியாக எத்தனை பேர் தன்னுடைய படிப்பை அந்த இடத்துல விட்டுருக்கோம். வேற வேலை இல்லை, படிச்சுட்டே தான் நான் என்ன சொல்றது வேலைக்கு போயிட்டே தான் நான் படிக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. சரிங்களா? உங்களுக்கெல்லாம் என்ன பண்றோம் அப்படின்னா டைமிங்கை தனியா செட் பண்ணுங்க. எந்த டைம் நீங்க ஃப்ரெஷ்ஷா இருப்பீங்க, டயர்டு டைம்ல நீங்க படிக்காதீங்க. வேலைக்கு போயிட்டு வந்த உடனே படுத்து தூங்குறீங்க அப்படின்னா படுத்து தூங்கிருங்க. வெடிக்கல இப்போ கால் என்ன சொல்றது ஆறு மணிக்கு வீட்டுக்கு போயிடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, இல்ல ஏழு மணிக்கு வீட்டுக்கு போயிடுறீங்க. போனதுமே நல்லாவே சாப்பிட்டு நல்லாவே தூங்கிருங்க. வெடிகாலம் எந்திரிச்சு பாருங்க, ஒரு எட்டு மணி நேரம் தூக்கத்துக்கு பிறகு நல்லா பாருங்க, அந்த தூக்கத்துல மட்டும் கை வைக்க கூடாது. ஏன்னா பட படிக்கிறதுங்கிறது வந்து மனப்பாடமா நிக்கணும்னா நல்லா தூங்கணும். இப்ப நீங்க எட்டு மணி நேரம் படிக்கிறீங்க, எட்டு மணி நேரம் தூங்குறீங்க, எட்டு மணி நேரம் கழிச்சு இப்ப என்ன நைட் ஒரு எட்டு ஒன்பது மணிக்கு ஒன்பது மணிக்கு மேக்ஸிமம் நல்லா படுக்க ஆரம்பிச்சிருங்க. ஒன்பது மணிக்கு கரெக்டா ஷார்ப்பா டெய்லியுமே படுத்து தூங்க ஆரம்பிச்சிங்கன்னா ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பன்னெண்டு டு அஞ்சு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நமக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் நாலரை அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்துக்கலாம். அந்த நாலரை அஞ்சு மணிக்கு எழுந்து காலையில ஒரு ஏழரை எட்டு மணி வரைக்கும் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் படிங்க. அதையே கரெக்டா ஃபாலோ பண்ணி படிச்சு பாருங்க. இதை விட பெரிய டைம் நமக்கு தேவையே இல்லை. அதே மாதிரி ஈவினிங் வந்த உடனே வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்த உடனே போய் உட்காந்து அந்த டயர்ல படிச்சீங்கன்னா எவ்வளவுதான் படிச்சாலும் மனசு நிற்காது. சரிங்களா? மைண்டு நல்லா ஓய்வு கொடுங்க, உடம்புக்கு நல்லா ஓய்வு கொடுங்க. அப்பதான் நம்ம என்ன படிச்சாலும் மனசு நிற்கும். ஸோ வேலைக்கு போறவங்களுக்கு நீங்க வெடிகால நேரத்துல நீங்க படிக்கிறது அந்த மாதிரி முன்னதாகவே ஒரு எட்டு மணி நேரம் முன்னதாகவே படுத்து தூங்க ஆரம்பிச்சிருங்க. எட்டு மணி நேரமே படுத்துட்டு வெறுமனே கண்ணை முழிச்சிட்டு வெட்டத்தை பார்த்துட்டு பேனை படுத்துட்டு இருக்கிறது எந்த பிரயோஜனம் கிடையாது. பட் தூங்கணும் அந்த இடத்துல. அப்படி தூங்கினால் மட்டும்தான் வெடிகால நான் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு நம்ம படிக்க முடியும். சரிங்களா? சோ உங்களுக்கான ஒரு சொல்யூஷன் அது. ஆர்வம் இல்லாம வந்தா வரட்டும், போனா போடு சார், இல்லைன்னா போயிட்டு போகுது, இந்த மாதிரி மட்டும் இருக்கவே கூடாது. ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா என் பேச நானே கேட்க மாட்டேன்னு சொல்ல உண்மையிலே அந்த மாதிரி நடிகருடைய வார்த்தைகள் எல்லாம் உண்மையிலே ரொம்ப ஒரு பூஸ்டப்பா தான் இருக்கும். ஆர்வம் இல்லாம எந்த ஒரு காரியத்தையும் பண்ணாதீங்க. அடுத்த ஒரு வருஷத்துல நான் கண்டிப்பா போஸ்டிங் வாங்கின்ற ஒரு வெறித்தனத்தோட நீங்க உங்க வெறித்தனத்தை அப்பப்ப வளர்த்துக்கோங்க. எப்பப்பெல்லாம் டல்னஸா இருக்கீங்களோ அப்பப்பெல்லாம் வந்து போஸ்டிங் வாங்கிட்டா நமக்கு எப்படி இருக்கும் நம்ம லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நடைமுறை வாழ்க்கையிலேயே நமக்கு நிறைய பேர் நம்ம முன்னாடியே சீன் போட்டு போவாங்க பாருங்க, அப்படி இருக்கும். நாம வந்து நம்ம கூடவே படிச்ச பையன் தான், நம்மளோட டேலண்ட் எல்லாம் கிடையாது, ரொம்ப லோ லோ மார்க் தான், இல்ல மீடியம் மார்க் ஸ்டூடெண்ட் தான். அவனுக்கு ஏதாவது ஒரு பக்கம் வேலை வந்திருக்கும், வேலைக்கு போஸ்டிங் வாங்கிட்டு அப்படி சீன் போட்டு போவான். நமக்கு வந்து அப்படி இருக்கும் பாருங்க, ஓ நம்மளும் இவ்வளவு டேலண்டா இருந்து நம்ம இவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்மளால ஒரு போஸ்டிங் வாங்க முடியலையே அப்படின்னு தோணும். அது எல்லாம் உங்க மனசுல ஸ்டோரேஜ் பண்ணிக்கோங்க. எப்பப்பெல்லாம் சோறு வரைஞ்சு உட்காருங்களோ அப்பப்பெல்லாம் அவங்கள அப்படியே அந்த என்ன சொல்றது அந்த நிகழ்ச்சிகளை மைண்டு கொண்டு வாங்க, தானா வரும் வெறித்தனம். சரிங்களா? நெக்ஸ்ட், படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன் சார், இப்ப டோட்டலி ஏதோ ஒரு முடிவு பண்ணி நான் வந்து படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன? பிளானிங் இல்லை. எதை படிக்கிறது? இந்த சேனலை பார்க்கலாமா, அந்த சேனலை பார்க்கலாமா, எந்த சேனல் எடுத்துட்டாலும் கண்டிப்பா அதுல இருந்து ஒரு அவங்களுக்கும் ஒரு ஸ்பெஷல் இருக்கும். அவங்க ஏதாவது ஒரு மெசேஜை சொல்ல வருவாங்க. அந்த ஒரு வீடியோ போடுறதுக்காக அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு போடுவாங்க தெரியுங்களா? அதுக்காக மெனக்கெட் மெனக்கெட்டு என்னென்ன டைம் எடுத்து அதை ப்ரிப்பேர் பண்ணி அதை கொண்டு வந்து மனப்பாடம் பண்ணி அப்புறமா கிளாஸ் வீடியோ போட்டு எவ்வளவு சிரமப்பட்டு போடுறாங்க. நாம என்ன பண்ணுவோம், ஒரு கொஞ்சம் போர் அடிக்க ஸ்கிப் பண்ணிடுவோம், இல்லைன்னா மாத்திட்டு வேற சேனல் போகலாம் அப்படின்னு. தவறு, எந்த ஒரு தப்பும் அந்த மாதிரி தப்புலாம் பண்ணாதீங்க. ஏன் சொல்றேன்னா, யாராவது ஒருத்தர் வீடியோ போட்டாலும், எஜுகேஷன் சம்பந்தமா ஒரு வீடியோ போட்டாலும் கண்டிப்பா அதுல ஒரு மெசேஜ் இருக்கும். அதை முழுமையா பாருங்க. அந்த விளம்பரத்தை கூட முழுசா விட்டு வச்சு பாருங்கன்னா அதுல அவங்களுக்கு ஏர்னிங் வரும். சோ நாம கொடுக்குற அவங்க ஒரு பலன் அதுவாக வச்சுக்கலாம். நமக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்க கொடுக்குறாங்க, அதனால நாம அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு இதுக்காக அந்த விளம்பரத்தை முழுசா ஓட விட்டு கூட நீங்க பாருங்க, அது நமக்கு அவங்களுக்கு இது கெயினா இருக்கும். சரி, இப்ப இங்க என்ன, எந்த ஒரு சேனலா இருந்தாலும் சரி, யாரதாக இருந்தாலும் சரி, அவங்க ஏதாவது ஒரு மெசேஜ் சொல்லுங்க, அது முழுமையா கேளுங்க.
கேட்டு அதுல அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் இருக்கும். அவங்க கிட்ட அந்த சேனல் கிட்ட ஸ்பெஷல் இருக்கும். அப்போ உங்க சேனல்ல எதுவும் இல்லையா சார்? எல்லா சேனல்லையும் ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்கும். அதை எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணுங்க. வாட்ச் பண்ணி உங்களுக்கு எது பொருந்தது, உங்களுக்கு எந்த பாயிண்ட் ஆஃப் வியூ. இப்ப மேத்ஸ் ஸ்டூடெண்ட்னு நான் சொன்னேன், சயின்ஸ் ஸ்டூடெண்ட் சொன்னேன், ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட் சொன்னேன். அப்ப ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்டோட டேலண்ட் இந்த சேனலுக்கு தான் பிடிக்கும், மேத்ஸ் ஸ்டூடெண்ட் சொன்ன இந்த ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த சேனல் பிடிக்கும், அவங்க சொல்ற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ எனக்கு பிடிக்கும் சார் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறவங்க நிறைய உண்டு. சரி, இப்ப இங்க என்ன சொல்ல வரேன், மெயினா வந்து நம்ம என்ன படிக்கணும், பிளானிங் இல்லாம படிக்கிறோம்னா ஒவ்வொரு சேனலும் ஒவ்வொரு பிளானிங் வச்சிருப்பாங்க. ஏதாவது ஒரு பிளானிங்கை ஃபாலோ பண்ணுங்க, இல்ல நீங்க ஒரு பிளானிங் ஃபாலோ பண்ணுங்க. இந்த நாளுக்கு வந்து நம்ம மேத்ஸ் பார்க்கணும் அப்படின்னா மேத்ஸ்ல எந்த சேனல் போயிட்டு இருக்கோ அதுல எடுத்து வச்சு படிங்க. அடுத்து வந்து ஆர்ட்ஸ்ல என்ன தமிழ் எது போயிட்டு இருக்கு, இல்ல ஆர்ட்ஸ்ல என்ன போயிட்டு இருக்கோ அதை வாங்கி எடுத்து வச்சு படிங்க. ஸோ பிளானிங் பெட்டரா போடுங்க. நிறைய படிக்கணும், பட் புரியல, மனசுல நிக்கல. நிறைய படிக்கணும், ஆர்வம் நிறைய இருக்கு, படிக்கிறதும் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. ஆர்வம் நாளுக்கு நாள் குறையும், பட் படிக்கிறது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கும். ஆர்வம் குறையும், படிக்கிறது அதிகமாயிட்டே இருக்கும். பேசிக் விஷயம்லாம் டக்குன்னு மைண்டுக்கு செட் ஆயிடும். பட் இன்னும் கொஞ்சம் டீஃபா போகும்போது பாத்தீங்கன்னா ஈஸியா மைண்ட்ல நிக்காது. அதுக்கு போய் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து அதுக்குள்ள என்ன இருக்குன்னு படிக்கணும். அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இன்ட்ரெஸ்ட் எல்லாம் ரொம்ப குறைய ஆரம்பிச்சிடும், பேட்டரி லோ ஆயிடும், பட் ஒர்க் மட்டும் அதிகமா போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி யோசிக்க கூடாது. இப்போ என்ன அப்படின்னா ஆர்வம், அதாவது நிறைய படிக்கணும் அப்படின்னா புரியல அப்படின்னா ஒரு விஷயத்தை புரிஞ்சு படிக்கிறது ஒண்ணு கிடையாது. இப்ப நீங்க ஒரு கண்டென்ட் எடுத்துக்கிறீங்க, அதுக்கு ஒரு மைண்ட் மேப் மாதிரி போடுறீங்க, ஷார்ட்கட்ல நிறைய வைக்கிறீங்க, அதை வந்து மறுபடியும் ஒரு டைம் ரிமைண்ட் பண்ணி பாக்குறீங்க. அந்த ஷார்ட்கட் மனசுல நிக்குதா, அந்த கண்டென்ட் அங்க சொல்ல வந்த பாயிண்ட் நம்ம மனசுல நிக்குதா அப்படின்னு திரும்ப திரும்ப நினைச்சு பாருங்க. இன்னைக்கு நினைச்சு பாருங்க, நாளைக்கு நினைச்சு பாருங்க, டெய்லியுமே இன்னைக்குள்ள இன்னைக்கு படிச்சது மனசுல திரும்ப திரும்ப நினைச்சு பாருங்க. அடுத்து நாளைக்கு படிக்கணும்னு நினைச்சு பாருங்க, நாளைக்கு படிக்கணும்னு நினைச்சு பாருங்க. இப்ப ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாள் படிக்கிறத அப்டேட் ரிமைண்ட் பண்ணிட்டே வந்துட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா மனசுல நிற்கும். இதை படிச்சா எக்ஸாமுக்கு வருமா? இதுவும் ஒரு கேள்வி. வரும். எல்லாம் ஸ்கூல் புக்கில் இருந்தா கேள்வி எடுக்கிறாங்க. ஸ்கூல் புக்கில் இருக்கிறத தவிர வெளியில எங்கேயும் போவாங்க. கரண்ட் அஃபேர்ஸ்க்கு வேணா வெளியே போங்க, சைக்காலஜிக்கு வேணா TET ஸ்டூடெண்ட் வெளியே போங்க, tntet ஸ்டூடெண்ட் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு வெளியே போங்க. மீதி புக்குக்குள்ள இருந்து ஒரு வார்த்தை மனப்பாடம் பண்ணாலும் அது இந்த முறை எக்ஸாமுக்கு வரலாலும் அடுத்த முறை கண்டிப்பாக வரும். சரிங்களா? அது ஒண்ணு மைண்ட் வச்சுக்கலாம். அடுத்து படிக்கும்போது இதுக்கு முன்னாடி படிச்சதெல்லாம் ஞாபகத்துக்கு வரல, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா திரும்ப திரும்ப நினைச்சு பார்க்கணும். மனசுல திரும்ப திரும்ப நினைச்சு பார்க்கணும். அப்பதான் அது வரும். சோம்பேறித்தனமா இருக்கு சார், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வெறித்தனம் இல்லைன்னா சோம்பேறித்தனம் தானா ஏறும். ரொம்ப சிம்பிள். உங்க கூட இருந்தவங்களோ இல்ல வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுடைய அவங்கள வந்து ஒரு நிமிஷம் நின்னு பாருங்க, அவங்கள உத்து பாருங்க, அவங்க எந்த அளவுக்கு கடுப்பேத்துறாங்கன்னு பாருங்க. சரிங்களா? கடுப்பேத்தினாதான் நமக்கு மைண்டுக்கு டக்குன்னு வந்து நிற்கும். இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறீங்கன்னா அப்படியே என்ன சொல்றது, போஸ்டிங்ல இருக்கிறவங்களுடைய அந்த ஸ்டைல், அவங்களுடைய அந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். நமக்கு அப்படியே ஓ நம்மளால முடியலையே அப்படின்ற ஒரு தாட் வரும். அந்த நிகழ்வுகள் எல்லாத்தையுமே சோம்பேறித்தனமா இருக்கும் பொழுது மனசுல அப்படியே வெறித்தனத்தை ஏத்துங்க. ஏத்தி படிச்சு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு சோம்பேறித்தனம் வரவே வராது. ஏற்கனவே எழுதி எக்ஸாம் எழுதுனவங்களுடைய மார்க் கம்மியா வந்துருச்சு, அதுல ஒரு வெறுப்பு இருக்கு. இப்ப என்னன்னா, சார் நான் கஷ்டப்பட்டு படிச்சேன் சார், என்ன அந்த எக்ஸாம் பாஸ் பண்ண முடியல, ஜஸ்ட் ரெண்டு மார்க்ல போயிடுச்சு சார், ஜஸ்ட் மூணு அஞ்சு மார்க் பத்து மார்க்ல போயிடுச்சு சார், தூக்கி எறிஞ்சிடு சார். சரிங்களா? நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த வெற்றிக்கு பக்கத்துல போன உங்களுக்கு வெற்றியே எவ்வளவு தூரம் இருக்குன்னு தெரியாதவங்க கூட போட்டி போட்டுட்டு இருப்பீங்க. அதுக்கப்புறம் நான் என்ன சொல்ல வரேன்னா, நியரஸ்டா போயிட்டீங்க, இன்னும் ஒரு ஸ்டெப் தான். தொட்டு விடும் தூரத்தில் வெற்றியும் இல்லை, அதை விட்டு விடும் எண்ணத்தில் நானும் இல்லைன்னு சொல்லி சொல்ற அந்த டயலாக் எவ்வளவு அருமையா இருக்கும். நீங்க பாருங்க, பக்கத்துலதான் இருக்கு. அடுத்த ஒரு ஸ்டெப் இன்னும் கொஞ்சம் பூஸ்டப்பா எடுத்து வச்சு பாருங்க, ஈஸியா உங்களால ஜெயிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் சில கேள்விகள் உங்களுக்குள் இருந்தால் எழுதி அனுப்பிவிடுங்க. இந்த மாதிரி நம்ம உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவோம், அதுக்கான சொல்யூஷன் பார்ப்போம். அடுத்து வரக்கூடிய எந்த ஒரு எக்ஸாமாக இருந்தாலும் நிச்சயம் நம்ம போஸ்டிங் வாங்கி தீரணுன்ற வெறித்தனத்தோட நம்ம டிராவல் பண்ணுவோம். Thank you. அடுத்த வீடியோ நான் சந்திக்கிறேன்.